Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் meen kulambu பண்ண போகிறோம். என்னடா சப்பு கொட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, மாம்பழம் சாப்பிட்றதுனால அப்படி, அதாவது சக்கரை குண்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாம்பழம் சாப்பிட்றேன். கொஞ்சம் புளிக்குது, கொஞ்சம் இனிக்குது. இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம meen kulambu எப்பயும் நம்ம பண்ணுற மாதிரி இல்லை. நம்ம நாகர்கோயில், கன்னியாகுமரி இந்த மாதிரி ஊருங்களுக்கெல்லாம் போனோன்னா அவங்க ஒரு meen kulambu செய்வாங்க. அந்த meen kulambu தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். எனக்கு இந்த meen kulambu நான் இவ்வளோ நாள் ஏன் செஞ்சதில்லை அப்படின்னா, அந்த மெத்தட் சரியாக எனக்கு வந்து எப்படி செய்கிறது அப்படின்றது எனக்கு அந்தளவுக்கு ஓரளவுக்கு அது வந்து இப்படி தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ப்ராப்பராக இவங்க இப்படி தான் meen kulambu செய்வாங்க அப்படின்ற ஐடியா எனக்கு இல்லை. நாங்கள் அந்த ஊருக்கு போனப்போ நம்ம தெரிஞ்சவங்க அங்கே இருக்காங்க. அவங்க வைக்கிறப்ப நான் அந்த meen kulambu நான் பார்த்தேன்னா அதை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து அந்த meen kulambu வந்து செய்ய போகிறேன். அவங்க ஊரில் அவங்க எப்படி meen kulambu செய்வாங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கி. எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா பச்சையாகவே தான் அரைப்பாங்க. தேங்காய், பூண்டு, சீரகம், அப்புறமா சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சையாக தான் அரைப்பாங்க. அப்புறமா கொஞ்சம் அவங்க வந்து கேரளாவுக்கு பக்கமாக இருக்காங்க இல்லையா, நான் அந்த நாகர்கோயில், திருநெல்வேலி, நாகர்கோயில் அப்புறம் கன்னியாகுமரி இருக்காங்க. அவங்க அங்கே மாதிரி கொடம்புளி யூஸ் பண்ணுவாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு 2 துண்டு அளவுக்கு கொடம்புளியும் நான் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி இதில் தான் நம்ம meen kulambu செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டு மாதிரி meen kulambu இல்லை, இது நாகர்கோயில் ஸ்டைல் meen kulambu. முதல்ல அரைச்சிடலாம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா தான், ஏன்னா எல்லாத்தையும் அரைச்சி பச்சையாக போட்டு வேக வச்சு நம்ம கடைசியில் தான் தாளிக்க போகிறோம். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். வாங்க பார்க்கலாம். 1.5 கிலோ சங்கரா மீனில் 1 கிலோ அளவுக்கு அந்த வால், அந்த நடுப்பகுதி இதெல்லாம் பார்த்திங்கன்னா தலை இதெல்லாம் வறுவலுக்கு எடுத்துட்டு கொஞ்சம் மீன் ஒரு 5-6 மீன் மட்டும் பார்த்திங்கன்னா குழம்பு செய்கிறதுக்கு. இந்த குழம்பு எனக்கு மாமா எல்லாரும் பிடிக்கும், அஸ்மாக்கு பிடிக்கும். ஆனால் அஸ்பக்குக்கு meen kulambu பிடிக்காது. அதனால மீன் வந்து ஆளுக்கு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் மீன் இருந்தால் போதும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக மீன் போட்டு வறுவல் வந்து நிறைய செஞ்சுக்கலாம். இப்போ வறுவலுக்கு மசாலையும் ஒரு பக்கம் தடவி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த வேலைகள்லாம் பார்த்தோம்னா நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும். முதல்ல அதை தடவி வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். 1 கிலோ சங்கரா மீன் அளவுக்கு நான் மசால் போடுறேன். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள். வெறும் மல்லித்தூள் மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டு இன்றைக்கி வந்து meen varuval பண்ண போகிறோம். அது கூட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்து லெமன் ஒரு அரை லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி. அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், மசால் வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ மீன் போட்டு கலந்து வச்சிடலாம். நான் வந்து 1 கிலோ அளவுக்கு சங்கரா மீன் வந்து எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கேன். இதில் தான் மசால் போட்டு அப்படியே கலந்து வச்சிடலாம். தலையெல்லாம் தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ இது வந்து கொஞ்சம் அந்த வால், உடம்பு இது மட்டும்தான் எடுத்து வறுக்கிறேன்.
சங்கரா மீன் வந்து குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுவலுக்கும் நல்லாயிருக்கும். நான் குழம்புக்கும் தான் எடுத்து கொஞ்சம் குழம்புக்கு தனியாக வச்சுட்டு மீன் வறுவலுக்கும் தனியாக வச்சுருக்கேன். அவ்வளோதான். மீனுக்கு பார்த்திங்கன்னா மசால் வந்து நல்லா கலந்து வச்சுட்டோம். மசால் வந்து ஊறட்டும். அதுங்களையும் நம்ம மீன் குழம்பெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். மீனுக்கு மசால் போட்டு வச்சாச்சு. இப்போ தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை வந்து அரைக்கிறதுக்கு போடுவோம். ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய், நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல், அது கூட ஒரு 3 பல் பூண்டு, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு 10லேருந்து ஒரு 15 போல் சின்ன வெங்காயம், அடுத்து 2 தக்காளி, அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதே போல் சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன், 2 ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தை, meen kulambu எந்த பாத்திரத்தில் வைக்கிறோமோ அதே பாத்திரத்தில் மசாலா சேர்த்துடலாம். இதில் ஒரு சின்ன தக்காளியை வெட்டி போட்டுடலாம். குட்டி ஊண்டு சின்ன சின்னதாக வெட்டி போட்டுடலாம். பச்சை மிளகா ஒரு 2, அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து மீன் சேர்த்துடலாம். போதும், ஒரு 4 மீன், 4 பேருக்கு 4 மீன் போதும், அதிகமாக மீன் வேண்டாம். தேவையான உப்பு, அடுத்து தண்ணி சேர்த்துருவோம். நல்லா மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை சேர்த்துக்கலாம். அடுத்து பாருங்கள், நான் குடம்புளி வந்து கொஞ்சம் ஒரு கழுவிட்டு ஒரு 2 துண்டு இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். அதை தான் இப்போ சேர்க்க போகிறேன். இதில் நம்ம புளிப்புக்கு வேறு எதுவும் சேர்க்க மாட்டோம், இது மட்டும்தான். இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். கரண்டி வச்சு கலக்கினாலும் சரி, கையை விட்டு கலக்கினாலும் சரி, அது உங்கள் விருப்பம்தான். குழம்பு கெட்டியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா இனி கொஞ்சம் கூட நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை பொறுத்து உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி நல்லா புளிப்பாக காரசாரமாக செஞ்சால் பிடிக்கும். ஆனால் அந்த மாதிரி குழம்பு வைக்கிறப்போ புளிப்பு கம்மியாக இருந்தால் தான் இந்த மாதிரி meen kulambu வந்து நல்லாயிருக்கும். மாமாவுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கேரளா போயிட்டாருனாலே meen kulambu தான் அவருக்கு விரும்பி சாப்பிடுவார். எப்போ பாரு மீன் தான், மீன் கறி இருக்கா, எந்த ஹோட்டலுக்கு போனாலும் மீன் கறி தான் கேட்பாங்க. அதான் அவங்களுக்கு வந்து புளிப்பு இருந்தால் பிடிக்காது இல்லையா, அதனால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம் இந்த மாதிரி meen kulambu செய்கிறது. அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி. அடுத்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். இங்கே இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் ஸ்டவ்வையே ஆன் பண்ணணும். அவ்வளோதான், இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன்.
மூடி வச்சாச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். 10 நிமிஷத்தில் நமக்கு குழம்பே ரெடி ஆயிரும். அதுங்குள்ளேயும் நம்ம வந்து மீன் வறுக்கிறதா இருந்தாலும் சரி, மற்ற ஏதாவது ஒரு வறுவல் பொரியல் செய்யணுன்னாலும் நம்ம அந்த வேலையில செஞ்செல்லாம் ரொம்ப சட்டுன்னு செய்யுது. அவங்க அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி மீன் மட்டும்தான் செஞ்சு சாப்பிடுவாங்க இல்லையா? அதனால அவங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு அவங்களுக்கு சீக்கிரமாக பழகுனதுனால ஈஸியான வேலைன்னு இதை செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் meen kulambu பார்த்திங்கன்னா நிறைய ப்ராசஸ், வதக்கணும், அரைக்கணும், ஆற வைக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். சில meen kulambu தான் நம்ம உடனே இன்ஸ்டன்ட் மசாலா வச்சு உடனே செஞ்சுருவோம். இந்த ஒரு சில மசாலா அரைச்சி ஊற்றுவோம். நம்ம பல விதமாக நம்ம ஊரில் பல விதமாக பல meen kulambu செய்வோம். அவங்களோட meen kulambu ஒரு ஸ்பெஷல் என்னென்னா சிம்பிளாக செய்கிறது. அவ்வளோதான். வேகட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு மீன் எடுப்போம். வாவ், சூப்பரில் மீன் உடையாமல் இருக்கு பாருங்க. அருமையான meen kulambu பார்த்தீங்கன்னா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னும் தாளிக்கவே இல்லையா, அதனால இறக்கி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் தண்ணியாக தான் இருக்கும். இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்தும், கொஞ்சம் வெந்தயம், பொரிஞ்சதுமே கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதங்கட்டும், பொன்னிறமாகட்டும். வெங்காயம் கலர் மாறினதும் கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு சும்மா ஒரு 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 பிஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் மிளகாத்தூள், அவ்வளோதான். இப்போ குழம்புல ஊற்றிடலாம். அருமையான meen kulambu ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், meen kulambu ரெடி, மீனும் ரெடி. மீன் பார்த்தீங்கன்னா உடையாமல் அருமையாக வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. அதுக்காக ரொம்பையும் போட்டு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ அவ்வளோதான், meen kulambu ரெடி. அப்படியே மூடி வச்சுட்டு meen varuval பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், meen kulambu வச்சு சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுருக்கேன். பருப்பும் கொஞ்சம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு கொஞ்சம் வச்சாச்சு. அடுத்து meen varuval தான் பண்ண போகிறேன். இதை பக்கத்து அடுப்பில் மாற்றி வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். 3 அடுப்புலையுமே 3மே இருக்குது. இது எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்க. அவ்வளோதான், meen varuval பண்ணிட்டோம்னா இது நம்ம வறுவல் பண்ணுறதுக்குள்ளே இதில் விசில் வந்துச்சுன்னா நமக்கு வந்து வேலை வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். அதனால் ஒவ்வொரு அடுப்புலையும் ஒவ்வொன்று வச்சு விட்டாச்சு. நிறைய மீன் வச்சு பொரிக்கலாம் போல இதில். அவ்வளோதான். உடனே திருப்பி போடாமல் கொஞ்சம் டைம் விட்டு திருப்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து மீன் வந்து மசால் உதிரவும் உதிராது, ஈஸியாகவும் திருப்புறதுக்கு வரும், அடியில் ஒட்டாமல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி.
அருமையான ஒரு சங்கரா meen varuval ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா? மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். மீனையும் வறுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் வறுத்துட்டேன். மீதி இருக்கிற மீனையும் வறுக்கிறதுக்குள்ளே இந்த ஸ்ட்ரீமெல்லாம் இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான், குக்கரையும் ஆஃப் பண்ணியாச்சு. அது ஒரு 10 நிமிஷத்தில் ஸ்ட்ரீம் இறங்கிரும். நம்ம மீன் வறுக்கிறதுக்கு ஸ்டீம் இறங்குறதுக்குலாம் கரெக்டாக இருக்கும் டைம். அருமை, நல்லா சுட சுட சோறு போட்டாச்சு. அருமையான நாகர்கோயில் ஸ்டைல் meen kulambu meen varuvalum ரெடி ஆயிருச்சு. சாப்பிடவே மாட்டேன்னு சொன்ன என் பையனுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் meen kulambu சாப்பிடுவேன், நிறைய குழம்பு ஊற்றி இந்த இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு, ஏன்னா புளி ஊற்றலையாம், அதனால இந்த குழம்பு அவனுக்கு பிடிக்குமா, கேரளா போனால் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது, எனக்கு இந்த குழம்பு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்காங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதே போல் meen kulambu நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.